நீங்கள் sri mathi யை வந்து சாதாரணமாக தற்கொலைன்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியல. அப்போ sri mathi இறந்துட்டோன்னே எந்த ஒரு தாயாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்கூலில் தான் கொன்னுட்டாங்க, என் மகளை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு கதறி அழுகுறாங்கல்ல. அப்போ அதுக்கு ஆதரவான நிலையில் வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டம் வந்து வன்முறையில் முடியுது. அந்த ஸ்கூல் மீது ஏன் மக்கள் வெகுண்டு இருந்து அட்டாக் பண்ணாங்க? இனி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் நீங்கள் பாருங்கள், பள்ளி கல்லூரிகள், தனியார் பள்ளி கல்லூரிகள் அட்ராசிட்டி ஓவராக இருக்கு.
இல்ல, அவங்க அம்மா எல்லாம் இடையில அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் கேட்டிருந்தாங்க, அதையாவது கொடுங்க நான் பார்த்துட்டு தரேன்னு. அது அது எதுவுமே கொடுத்தாங்களா?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. sri mathi தரப்பு வழக்கறிஞர் சங்கர் சுப்பு ஆதாரர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், அரசு தரப்பு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு மருத்துவர்களும் இருக்கிறதுக்கு அனுமதி கேட்குறேன். இங்கே பண்ண போஸ்ட்மார்ட்டம் ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி ஆய்வுக்கு அனுப்புகிறான் அப்படின்னா, அங்கே போயிட்டு என்ன தொண்டையில கிழிச்சி ஒரு இது இருக்கு, நெற்றியில ஒரு இது காயம் இருக்கு, இங்கே வந்து கொஞ்சம் கசங்கின மாதிரி இருக்கு, அதாவது இது முழுக்க முழுக்க தற்கொலை மாதிரியே இந்த போஸ்ட்மார்ட்டம் ரெடி பண்ணிட்டாங்க. ஜிப்மர் மருத்துவமனை அதை மாற்றிய சொல்ல போறான். இவன் என்ன சொல்லணும் அதை அப்படியே காப்பி அடிச்சு அவன் சொல்ல போறான்.
இந்த சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சிருக்கேன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல செயல்படுது இல்லை. அது இப்போதான் செயலிழந்து போயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிடுச்சு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிடுச்சு. ஏன்னா நம்ம கலெக்டரை போய் பார்த்துடலாம், மாவட்ட கண்காணிப்பாளரை போய் பார்க்கலாம், விசிட்டிங் கார்டு கொடுத்து நானே பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பள்ளி, தனியார் பள்ளி கல்லூரிகளுடைய இந்த டீனு இவங்களெல்லாம் பார்க்கறதே முடியல. சார் பிஸி, அவர் இல்லை, அவர் பிஸியாக இருக்கார், இப்போ பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறாடா நீங்கள்.
தமிழக அரசு தரப்புல சொல்லும் பொழுது ரொம்ப பாதுகாப்பான ஆட்சி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்
அப்படிதான் சொல்லுவாங்க. முதல்வர் வந்து எங்கள் ஆட்சியில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதேமாரி அவங்க ஆட்சி அவங்க பெருமையாக தான் பேசுவாங்க.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
ஸ்ரீமதியினுடைய வழக்கு, அந்த வழக்குல வந்து அந்த குழந்தை தற்கொலை பண்ணிக்கிட்ட வழக்கு இன்னும் அது என்ன ஸ்டேஜ்ல இருக்குன்னு தெரியல. ஆனா அதுக்கு நீதி கேட்டு போராட்டம் நடந்த போது ஏற்பட்ட கலவரத்தின் இதுல வந்து முதல் குற்றவாளியா அந்த குழந்தையோட அம்மாவை வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி?
இல்லை, ஆரம்பத்துலேருந்து நம்ம நகரத்துலேயும் நான் பேசியிருக்கேன். ஆரம்பத்துலேயே அந்த ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போடுறாங்க இல்லையா, அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அப்போவே இது வந்து தற்கொலைன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க அந்த வழக்கு, srimathi வழக்கு. அதனால தான் அதை வந்து தொடர்ந்து தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவங்க அந்த ஃபஸ்ட்டு முதல் தகவல் அறிக்கை வாங்கி அங்கே போய் ஆய்வு பண்ணி அந்த பாடியை ரெக்கவர் பண்ணி தற்கொலைன்னு சொல்லி முடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது கடைசியாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தற்கொலைன்னு வருது. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஜிம்பர் மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க. அவங்களும் பார்த்துட்டு ஆமாம் தற்கொலைன்னு. ஏன்னா அது எல்லாமே ஒன்றா வரும். போலீஸ் என்ன சொல்லுதோ அதுதான் அரசு மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து அந்த வழக்கு sri mathi வழக்கு வந்து தற்கொலைன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி சிபிசிஐடி முடிக்க போகிறாங்க. அது வேற விஷயம். அதில் வந்து குற்றவாளியாக பள்ளி தரப்பை சேர்க்கறதுக்கு தயாராக இல்லை. அது இது வந்து எப்படின்னு சொன்னால், அந்த சம்பவம் நடந்தது இல்லையா, sri mathi இறந்துட்டாங்கல்ல. அப்போ sri mathi இறந்துட்டோன்னு எந்த ஒரு தாயாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்கூலில் தான் கொன்னுட்டாங்க, என் மகளை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு கதறி அழுகுறாங்கல்ல. அப்போ அதுக்கு ஆதரவான நிலையில் வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டம் வந்து வன்முறையில் முடியுது. அப்போ அதுக்கு வந்து அந்த கதறதை கூட நீ கதறாத, நீ ஏன் ஸ்கூல் பேரை சொல்லி கதறின அப்படின்றது தான் இப்போ தமிழக அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்ரீமதியுடைய தாயாரை வந்து முதல் குற்றவாளியாக குற்றப்பத்திரிகையில் சேர்த்திருக்காங்க. கைது பண்ணல, குற்றப்பத்திரிகையில் சேர்த்திருக்காங்க. அப்போ இது எப்படியாப்பட்ட ஒரு அரசு தமிழ்நாட்டில் இருக்கு பாருங்க. ஏற்கனவே வேங்கை வயலில் வந்து எப்படி அந்த குடிநீரில் வந்து மலத்தை கலந்தாங்கன்னு சொல்லி புகார் கொடுத்தாங்களோ, புகார் கொடுத்தவர்களை குற்றவாளியாக்கி அழகு பார்த்த அதே நிலை தான் இன்னைக்கு வந்து தன்னுடைய மகள், அது ஸ்ரீமதியோட தாயார் இல்லை, எந்த தாயார் இருந்தாலும் அப்படிதான் கத்தும். கத்துமா கத்தாதான், இந்த பள்ளியில் சேர்த்தோம், இந்த பள்ளி இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த பள்ளி மீது குற்றச்சாட்டு வச்சு த கத்துருவாங்க. அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் கட்சிகள், அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தான் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டத்தை வன்முறையாக முடிஞ்சுது, அது வேற விஷயம். ஏன் அந்த போராட்டம் வன்முறையை வந்து அந்த பள்ளியினுடைய தாளாரே நடத்திருக்கலாம் இல்லையா? ஏன்னு சொன்னால் இது வன்முறையால் நடத்தாமல் இருந்ததுன்னு சொன்னால் ஒரு கால் இந்த sri mathi வழக்கு விசாரணை துரிதப்படுத்தப்பட்டு நம்மளாம் குற்றவாளி ஆக்கணும்னு சொன்னால் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதோ வன்முறை ஆக்கிட்டோம்னு சொன்னால் அப்போ இருக்கிற அடையாளத்தெல்லாம் அடைச்சிடலாம் இல்லையா?
ம் ம்
அப்படின்றதுக்காக பள்ளியினுடைய நிர்வாகமே இந்த செயலை செஞ்சிருக்கலாமா இல்லையா? ஆனால் அதை விட்டுட்டு இப்போ இன்னைக்கு வந்து சிபிசிஐடி விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களே ஒரு குற்றவாளி ஆக்குறாங்கன்னு சொன்னால், அப்போ இனி யாராவது நீங்கள் இதேமாரி தனியார் பள்ளி கல்லூரிகளில் வந்து சேர்ந்து படிக்கிறவங்கள வந்து நீங்கள் வந்து உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த வாங்கிக்கணும் பாடி உடனே வந்து புகார் கொடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், நீங்களாக வந்து அங்கே நின்று எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். நீங்கள் என்ன சொல்கிறேன், அந்த ஸ்கூல் மீது ஏன் மக்கள் வெகுண்டு இருந்து அட்டாக் பண்ணாங்க? இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் நீங்கள் பாருங்கள், பள்ளி கல்லூரிகள், தனியார் பள்ளி கல்லூரிகள் அட்ராசிட்டி ஓவராக இருக்குது. அது ஒரு பூத் பங்களா மாதிரியே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து பேரண்ட்ஸாக இருப்பீங்க, உங்கள் நம்ம நம்ம பேரண்ட்ஸாக இருப்போம், நம்ம போய் நம்ம பிள்ளை படிக்கிறான் போய் பார்க்கணும்னு முடியாது. இல்லை அங்கே போய் ஒரு சீஃப், அதாவது அங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபாலோ அல்ல அந்த இருக்கக்கூடிய நிர்வாக அதிகாரியோ பார்க்கணும்னு சொன்னால் முடியாது.
ஏன்னா நம்ம கலெக்டரை போய் பார்த்துடலாம், மாவட்ட கண்காணிப்பாளரை போய் பார்க்கலாம், விசிட்டிங் கார்டு கொடுத்து நானே பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பள்ளி, தனியார் பள்ளி கல்லூரிகளுடைய இந்த டீனு இவங்களெல்லாம் பார்க்கறதே முடியல. சார் பிஸி, அவர் இல்லை, அவர் பிஸியாக இருக்கார், இப்போ பார்க்க முடியாது. ஏடா அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறாடா நீங்கள்? நான் நீங்கள் மக்கள்கிட்ட காசு வாங்கி அந்த காசில் படிக்க வைக்கிற நாதாரிங்க நீங்கள். நீங்கள் வந்து பார்க்க மக்களை பார்க்க முடியாதுன்னா அப்போ யாரை பார்ப்பீங்க நீங்கள்? சுவரெல்லாம் பாருங்கள், ஜெயில் சுவர் இருக்கு பார்த்தீங்க. ஜெயில் சுவர் ஏன் உயரமாக வைக்கிறான்? தச்சு ஓட்டுவாங்கன்றதுக்காக வைக்கிறான். நீ ஏன்டா பள்ளி கல்லூரி ஸ்கூல் சுவரெல்லாம் பாருங்க, ஜெயிலை விட பன்மடங்கு உயரமாக வச்சிருக்க. அப்போ அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரியாது, புரியுதுங்களா? அதே நேரத்தில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த ஏரியாவில் ஒரு ஸ்கூல் இருக்குது, தனியார் கல்லூரி இருக்குது, ஸ்கூல் இருக்குது, ஒரு கல்லூரி இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேஷன் வந்து அவங்களுடைய கட்டுப்பாடு வருதும்போது இன்ஸ்பெக்டருக்கு என்ன ஆகுது, இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி சொன்னோன்னா சீட்டு ஃப்ரீ கொடுக்குறாங்க அந்த ஸ்கூலில்.
ஓகே.
அதேமாதிரி கல்லூரியில் கொடுக்குறாங்க, இன்ஸ்பெக்டருக்கு, டிஎஸ்பிக்கு, எஸ்பிக்கு எல்லாருக்கும் சீட்டு கொடுக்குறாங்க. அப்போது அவங்க சீட்டு வாங்கி அவங்களுடைய நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ ஏன் காசு கூட விற்கிறானுங்க இங்கே, அது வேறு விஷயம், விற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அந்த கல்லூரியில் ஒரு தவறு நடந்துச்சுன்னா போலீஸ் வந்தாங்கன்னா நியாயமாக நீதியாக நடவடிக்கை எடுப்பான்னு நினைக்கிறீங்க?
ம்ஹும். இப்போ அது அந்த மாதிரிதான் இப்போ ஸ்ரீமதியோட கேஸ்லயும் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களா?
எடுப்பாங்களா? srimathi அந்த அந்த கல்லூரி வந்து அங்கே வந்து பெரிய ஸ்கூல் அது இல்லைங்களா, தனியார் பெரிய பள்ளிக்கூடம் அது ஸ்கூல்.
ம்.
அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய அத்தனை காவல்துறை பசங்கள்லாம் அங்கே படிக்கிறாங்க, புரியுங்களா? அப்படி இருக்கும்போது srimathi உண்மையிலே அடித்து கொன்று இருந்தால் கூட, இல்லை சார் இப்படி நடந்துச்சு சார், நீங்கள் ஏதாவது பண்ணுங்க சார்னு சொன்னால் பள்ளிக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க.
இல்ல அவங்க அம்மா எல்லாம் இடையில அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் கேட்டிருந்தாங்க, அதையாவது கொடுங்க நான் பார்த்துட்டு தரேன்னு. அது அது எதுவுமே கொடுத்தாங்களா? இதெல்லாம் பண்ணாங்களா?
அதாவது நான் என்ன சொல்கிறேன், இது அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. srimathi தரப்பு வழக்கறிஞர் சங்கர் சுப்பு ஆதார் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், எங்கள் தரப்பு மருத்துவர்கள் அங்கே இருக்கணும், அதாவது அரசு தரப்பு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு மருத்துவர்களும் இருக்கிறதுக்கு அனுமதி கேட்குறாரு.
ஓகே ஓகே. ம் ம்.
நீதிமன்றத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்குது திமுக, அதாவது அரசு. என்ன எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னா, இன்னைக்கு இவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது நாங்கள் பார்க்கணுன்றாங்க, நாளைக்கு போஸ்ட்மார்ட்டம் நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் அந்த சிஸ்டத்துக்கு எதிரான செயல்பாடு இல்லையா இதெல்லாம்? கவர்மெண்ட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், புரியுதுங்களா? இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்கிறதோ நீங்கள் நம்பணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுல தனியார் மருத்துவர்களுக்கு இங்கே வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்து கடைசியில் அனுமதிக்க இல்லை. அவங்க srimathi தரப்புல என்ன சொன்னாங்க, நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறோம் இல்லை சார், போஸ்ட்மார்ட்டம் டாக்டர் அவங்க அரசு மருத்துவர்கள் பண்ணட்டும், நாங்கள் கூட நின்று பார்க்கறதுக்காக, உண்மையிலே கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக. ஆனால் ஏற்றுக்கவே இல்லை.
அதை ஏற்றுக்காம என்ன பண்ணுறாங்க, இவங்க பண்ண போஸ்ட்மார்ட்டம், அதாவது தமிழக அரசு இங்கே பண்ண போஸ்ட்மார்ட்டம் ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி ஆய்வுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. அப்போது இங்கே இருக்கிற பேப்பர் தான் அங்கே போக போகுது. அங்கே போயிட்டு என்ன தொண்டையில் கிழிச்சி ஒரு இது இருக்குது, நெற்றியில் ஒரு இது காயம் இருக்குது, இங்கே வந்து கொஞ்சம் கசங்கின மாதிரி இருக்குது, புரியுங்களா? இதுதான் வந்து இங்கே எழுதி, அதாவது இது முழுக்க முழுக்க தற்கொலை மாதிரியே இந்த போஸ்ட்மார்ட்டம் ரெடி பண்ணிட்டாங்க போது ஜிப்மர் மருத்துவமனை அதை மாற்றிய சொல்ல போகிறான். இவன் என்ன சொல்லணும் அதை அப்படியே காப்பி அடித்து அவன் சொல்ல போகிறான். உடனே ஜிப்மர் மருத்துவமனைக்கே அனுப்பணும், அவங்களும் வந்து இது தற்கொலை தான் சொல்லிட்டாங்க அப்படின்னு வழக்கு முடிச்சுட்டானுங்கல்ல.
இப்போ இந்த sri mathi வழக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. ஆனா சமீபத்துல இப்ப இந்த ஒரு மாசத்துல மட்டுமே ஆஹ் அரசு பள்ளிகள்ல இருக்கட்டும், தனியார் பள்ளிகள், இந்த மாதிரி ஆசிரியர்கள் பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் தொடர்ச்சியா அந்த மாதிரி செய்திகள் நம்ம இன்னைக்கு கூட ஒரு பள்ளியில வந்து ஆசிரியர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாங்க. தொடர்ச்சியா அந்த செய்திகள்லாம் வந்துட்டே இருக்கே சார்.
இப்போ நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், அதாவது வெட்ட வெளியில் இருக்கும்.
உம்
அப்போ வந்து அவன் அப்போ அப்படியே ஊரை போவாங்க. போகும்போது வந்து பசங்க படிக்கிறாங்களா மரத்தடியில் அந்த இதுவான நிழல்ல, ஆனால் பார்வையோடு இருக்கும், அதாவது பொதுமக்கள் பார்வையோடு இருக்கும். இன்னைக்கு தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும் கல்லூரிகளாக இருக்கட்டும் அப்படி பொதுமக்கள் பார்வையில் இருக்கான்னா இல்லை. நம்மளே போய் பார்க்கணுன்னாலும் முடியாது. அங்கே போனாவே நான் சிறைக்கு கூட போயிருக்கேன். ஆனால் இந்த தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு போயிட்டு ஒரு என்ன இது, எங்கே இருக்காங்க மக்கள் எல்லாம், எங்கேயுமே வெளியே காணோம். ஒரு கல்லூரிக்குள்ள அந்த காம்பவுண்டுக்குள்ளே போனால் அந்த சலசலப்பு, ஸ்கூலுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்,
இந்த சிசிடிவி கேமராலாம் வச்சிருக்கேன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல செயல்படுது. நீங்கள் வேணா கேட்டு பாருங்க, எந்த சிசிடிவி கேமரா ஆச்சும் ஒரு குற்றச்சாட்டு வந்த பிறகு அந்த சிசிடிவி கேமரா என்ன இல்லை, அது இப்போதான் செயலிழந்து போயிடுச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிடுச்சு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிடுச்சு, புரியுதுங்களா? இதுதான் நடக்கும். அப்போது அங்கே வந்து இது போன்ற மர்மமாக மர்ம தேசம் மாரி தனியார் பள்ளி கல்லூரிகள் இருக்குது இல்லையா, நிச்சயம் இதேமாரி வந்து பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் சீண்டல்கள் அதிகரிச்சுட்டே போகும். இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ இந்த க இந்த கன்னியாமுத்தூர், அதாவது கள்ள கள்ளக்குறிச்சி இது நாம kallakurichi srimathi வழக்கோ இதெல்லாம் ஒன்று. ஏன்னா sri mathi வழக்கம் அப்படிதான். நீங்கள் sri mathi யை வந்து சாதாரணமாக தற்கொலைன்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஒட்டுமொத்த சிஸ்டமும் அந்த பள்ளிக்கு பள்ளி நிர்வாகத்துக்கு ஆதரவாக இருந்தது. வழக்கம் என்ன பண்ணிட்டாங்க, நான் தான் சொன்னேன் எப்படி எஃப்ஐஆர் மாற்றப்ப மாற்றப்பட்டிருக்குன்னு சொன்னால், அந்த பள்ளியில் வந்து இன்ஸ்பெக்டருடைய அல்லது அது அடுத்தடுத்த அதிகாரியுடைய பசங்கள்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ அங்கே இன்ஸ்பெக்டர் அங்கே வேலை செய்கிறாருன்னா, அந்த க ஸ்கூல் கட்டுப்பாட்டில் வேலை செய்கிறாருன்னா, அவர் பிள்ளைய வந்து அதுதானே பெரிய ஸ்கூல், அங்கே தானே சேர்த்து
ஆஹ் ஓகே. அங்க இருக்கிறதுல அங்க இருக்கிறதுல அது பெரிய ஸ்கூலா இருக்கும்போது அங்கதான் சேர்த்திருப்பாங்க.
அங்கே தான் சேர்ப்பாங்க, அதை விட்டு வேற எங்கேயும் சேர்க்க மாட்டாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணால் இலவசமாக அவங்க படிக்க படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம பள்ளிக்கு ஆதரவாக நடந்துக்கோன்னு சொல்லி நடந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு ஏன் கொந்தளிச்சார் திமுக அரசு?
சிபிசிஐடின்னு கொடுத்தீங்க. சிபிசிஐடி என்ன? அது ஒன்றும் வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர்கள ஒரு மண்ணும் இல்லை. அவங்களும் தமிழக காவல்துறை தான். அவங்க இவங்க யூனிஃபார்ம் போட்டுட்டு விசாரணை பண்ணுவாங்க, ஆனால் அவங்க அன்யூனிஃபார்ம் போட்டு விசாரணை பண்ணுவாங்க. இவ்வளோ தான் வித்தியாசம்.
ம் ம்
இப்போ விசாரணை பண்ணிட்டு கடைசியாக என்ன பண்ணுறாங்க, sri mathi வழக்கு முடித்தானுங்க. இப்போது sri mathi தாயாரை குற்றவாளி ஆக்கிட்டாங்க. ஒன்று முடிஞ்சுதா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறதுன்னா, இது இது வந்து தொடர்ந்து, அதாவது முழுக்க முழுக்க கண்காணிப்பு வளையத்துக்குள்ள தனியார் பள்ளி கல்லூரிகள் இருக்கணும். இருந்துன்னு சொன்னால் நிச்சயம் அங்கே வந்து போதை வஸ்து இன்னைக்கு அதிகமாகிடுச்சு. ஸ்கூலு காலேஜஸில் வந்து அதிகமான போதை.
காலேஜஸ்லாம் ரொம்ப பீக். ம்
அப்போ அந்த போதைகள் அதிகமாக ஆக அப்போ அவனுக்கு வந்து அவன் கண்ணுக்கு முன்னாடி வந்து அவன் மிருகத்தனமாக தான் நடந்துக்குவான். அந்த பையன் நம்ம மிருகத்தனமாக நடந்துக்கான்னு சொல்லி நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம் தவிர, அதுக்கு காரணமான போதையை தடுக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு செயல்பாடுகளையும் இந்த அரசுகளையோ அல்லது பொது தளத்தில் செயல்படக்கூடிய நபர்களோ எடுக்கிறதே இல்லை. இப்போ சமீபத்தில் கூட எஸ்ஆர்எம் கல்லூரியினுடைய ஹாஸ்டலில் வந்து இருபத்தி நாலு பேரை கைது பண்ணாங்க. அது மூணு பெண்கள். அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வகையான போதை வஸ்துக்கள் இருந்ததான். ஒன்று ரெண்டு இல்லை, பதினெட்டு வகையான போதை வஸ்து இருந்ததான். அப்போது நான் அந்த பதினேழு பதினாலு பேரும் பதினஞ்சு பேரும் கைது பண்ணாங்க. மீதி பேருக்கு வந்து ஓன் பெயில கொடுத்தாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த கல்லூரி மீது என்ன நடவடிக்கை எடுத்தது காவல்துறை? எதுவுமே எடுக்கல. அதாவது ஏதோ ஒரு மாவட்டத்திலிருந்து ஏதோ வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து பல லட்சம் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி தன்னுடைய மகளோ தன்னுடைய மகனோ கல்வியிலே உயர்ந்த கல்வி பெறணும் அப்படின்றதுக்காக தானே இங்கே அனுப்புகிறாங்க. அப்படிங்கும்போது நீ அவங்க கிட்ட லட்சக்கணக்கில் காசு வாங்குற இல்லையா? அப்போ அந்த மாணவர்களை உன்னுடைய பிள்ளைகளை விட அதிகமாக கண்காணிப்பை வளர்க்கணுமா இல்லையா? உங்களுடைய பொறுப்பா இல்லையா? அவன் போதை மஸ்து வந்து பயிற்சி எடுக்குதான், அங்கேருந்து இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு வரான், அவன் அங்கேயே அடிக்க போகிறான் போதை வஸ்து. அப்போ இதுக்கு காரணமான அந்த பள்ளி நிர்வாகத்தை என்ன பண்ணணும்? அந்த உரிமையாளர்களை கைது பண்ணணும், அந்த மேனேஜிங் போர்டை கைது பண்ணணும், அந்த கல்லூரியை இழுத்து மூடி இருந்தேன்னு சொன்னால் இன்னொரு தனியார் பள்ளி கல்லூரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இது போன்ற போதை வஸ்துகளோ அல்லது தவறுகளோ நடக்காமல் நம்ம தடுக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணுறது இல்லை. அப்படி நீங்கள் தனியார் பள்ளி கல்லூரிகளை நீங்கள் சோதனை நடத்துனீங்கன்னா எல்லாருமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நபர்கள் தான் இருக்காங்க. ஒவ்வொரு முன்னாள் அமைச்சரும், ஒவ்வொரு இன்னாள் அமைச்சரும், ஒவ்வொரு முன்னாள் எம்எல்ஏக்களும் இன்னாள் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இவனுங்க கிட்ட தான் நீ கல்வியே இருக்கு. கல்வி இது தனியார் பள்ளி கல்லூரிகளே இவனுங்க கிட்ட தான் இருக்குன்னு போது அப்போ இந்த அரசுகள் வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்குது. அதனால அங்கே நடக்கக்கூடிய அட்ராசிட்டிகளை பற்றி எதுவுமே பெருசாக வெளியே வரதில்லை. மீறி வந்தால் கூட காவல்துறை வந்து அந்த பள்ளிக்கு ஆதரவாக தான் செயல்படுது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, செவன் டே ஸ்கூலுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, கான்வென்ட் இருக்குது, வேப்பேரில் இருக்குது, பெரிய கான்வென்ட் அது. அங்கே வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு முஸ்லீம் மாணவி படிக்குது. அந்த மாணவிக்கு வந்து வேறொரு பையன் வந்து தொடர்ந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்திருக்கான். அது சம்மந்தமாக நமக்கு தெரிஞ்ச உடனே நம்ம போய் அதை கேட்க போகிறோம். அதாவது அந்த ஹெட்மாஸ்டர் கிட்ட கொடுத்துருக்காங்க. கொடுத்தோன்னா அந்த பெண்ணையும் அந்த பெண்ணுக்கு துணையாக போன பெண்ணையும் வந்து டிசி கிழிச்சு கழட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க புகார் சொன்னவங்களே டிசியை வந்து கொடுத்து ரெண்டு பேரும் போங்க, அப்படி குற்றச்சாட்டு இங்கெல்லாம் வைக்கக்கூடாது, புரியுதா அப்படின்னு. அது சம்மந்தமாக விசாரணைக்கு போகும்போது நான் எங்கள் பசங்க போகிறாங்க. எங்கள் பசங்க அங்கே போகிறதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு சொன்னால் போலீஸ் வந்து அங்கே நிற்குது.
ஓகே.
அப்போ போலீஸ் வந்து என்ன நியாயம் என்ன அநியாயம், அந்த அந்த ஏன்னா பெரிய கான்வென்ட்டு, அந்த சீஃபை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்களா? இல்லை, நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புறதுல தான் இருக்காங்களே தவிர, கடைசியாக என்ன பண்ணார் இன்ஸ்பெக்டர்னா, அந்த பெண்கள் ரெண்டு பெண்களை வந்து நீக்கினாங்க இல்லையா, அவங்கள சேர்க்கறதுக்கு நாங்கள் சேர்க்கறதுக்கு நாங்கள் வந்து பேசிட்டோம், அவங்க சேர்க்குறேன்னு சொல்லிட்டாங்க.
ம் திரும்ப சேர்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாங்க.
எப்படி கடைசியாக அந்த பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமாக எதுவுமே விசாரணை இல்லை, இது அந்த நீக்கினவங்களை சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ கடைசியாக அந்த பெட்ரோல் வழியாக வந்து இல்லைங்க பெண்ணுடைய பழிப்பு நாசமாக போயிடும், அது சேர்த்தா போதும் அப்படின்ற நிலைக்கு தள்ளப்பட்டாங்க பாருங்க.
நீக்கினது திரும்ப சேர்த்துக்கிறோம்.
இப்படி அநியாயங்கள் தான் எல்லா இடத்துலையும் நடக்கும்.
இந்த விஷயத்துல வந்து அரசினுடைய தண்டனைகள் ரொம்ப காலதாமதமா கிடைக்குது, சரியான விசாரணைகள் இருக்கு, அதனால இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு குற்றச்செயல்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்.
அரசு இங்கெல்லாம் போகிறதே இல்லைம்மா. நான் என்ன சொல்றேன், ஒரு நீ எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக ஹாஸ்டலில் சோதனை பண்ணி இத்தனை பேர்கிட்ட
தனியார் பள்ளினே கிடையாது, இப்ப பாலியல் குற்றச்சாட்டுகளே இப்ப இந்த ட்ரெயின்ல ஒரு லேடியை தள்ளி விடுறாங்க, குழந்தைங்களை ரேப் பண்றாங்க ஹாஸ்டல்ஸ்.
இதுக்கு இதுக்கு எல்லாம் என்னடா காரணம்? இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு தெரியுது. ஒரு கர்ப்பிணி பெண்ணை எவ்வளோ கொடுமையான ஒரு அவன் என்ன சொல் காம கொடூரனாக இருந்தாலும் கர்ப்பிணி பெண்ணுன்னு சொன்னால் அவனுக்கு இரக்கம் வரும் இல்லைங்களா? இரக்கம் வரும்.
ம் ம்
அப்போ அந்த பெண்ணுக்கிட்டே இவன் பாலியல் சீண்டல் பண்ணது இல்லாமல் அவன் வந்து கொடுமையாக பிடிச்சி தள்ளி இருக்கான்னு சொன்னால் அப்போ அவன் கேளுங்க, அவன் வந்து அவன் நிலையில இல்லை, அவனுக்குள்ள போதை இருந்திருக்கு.
தள்ளி விட்டு குழந்தை இறந்து போய்.
அந்த போதை தான் அவனை அந்த ஒரு கொடூர செயலில் ஈடுபடுத்தி இருக்கு.
ம் ம் ம்
அப்போ இந்த போதைக்கு இந்த அரசுகள் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்ற புரியுதுங்களா உங்களுக்கு? நிச்சயம் அவன் மனுஷனா இருந்தாலும் அந்த செயலை செய்ய மாட்டான், யாரா இருந்தாலும் செய்ய மாட்டான். அவனும் ஹியூமன் பீ தானே, அவன் அப்படி வந்து செய்ய மாட்டான்.
ம்
அப்போ அந்த நிலைக்கு செஞ்சிருக்கான்னா இதுக்கு காரணம் போதைகள் தான். அந்த ரயில்வே இதுவாக இருக்கட்டும், அல்லது ம இப்போ சமீபத்தில் கூட தஞ்சாவூர் மல்லிப்பட்டினத்தில் ஒரு ஸ்கூலுக்குள்ளே வந்து தன்னுடைய காதலியை வந்து கொடுமையாக வந்து கொன்னு இருக்கான் பார்த்தீங்களா?
ம் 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 டீச்சர் பையன் அடுத்தடுத்து.
ஸ்கூலுக்குள்ளவே கொலைன்றது ஏதோ குத்திட்டு ஓடிடுறது வேற. ஒரு பள்ளிக்குள்ளே போய் பொறுமையாக பேசி அந்த பெண்ணை வந்து துண்டு துண்டு துண்டாக வெட்டி ஒரு பள்ளிக்குள்ளவே நடந்திருக்கு. அப்போ அவன் வெட்டினது மட்டும் இல்லை, அதுக்கு காரணம் அவன் அவனுக்குள்ள ஒரு போதை அவனை ஏ ஏற்றிக்கிட்டே இருந்திருக்கு, வெறி ஏற்றி அப்படி நடக்க தூண்டுது தூண்டுது. அப்போ அதே அந்த அந்த பள்ளிக்கு பக்கத்தில் வந்து ஸ்டேஷனில் வந்து பல முறை அந்த மக்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஏன்னு சொன்னால் இந்த பள்ளி இப்படி ஒதுக்குப்புறமாக இருக்குது ஊருக்கு, இங்கே வந்து சிசிடிவி கேமரா வைங்க, கண்காணிங்க, இங்கே படிக்கிற மாணவிகளுக்கு செக்ஸ் டார்ச்சர் நிறையா வந்திருக்குன்னா அந்த ப மல்லிப்பட்டினம் ஊர் மக்கள் பல முறை புகார் கொடுத்தும் கூட காவல்துறை அதை பற்றி ஒரு சின்ன விசாரணை கூட மேற்கொள்ளவில்லை. அதை ஒரு அலட்சியமாக தான் பார்த்தாங்க.
ஓகே. ஆனா தமிழக அரசு தரப்புல சொல்லும் பொழுது ரொம்ப பாதுகாப்பான ஆட்சி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு.
அப்படிதான் சொல்லுவாங்க. முதல்வர் வந்து எங்கள் ஆட்சியில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்பவுமே காக்கைக்கும் தன் குஞ்சு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதேமாரி அவங்க ஆட்சி அவங்க பெருமையாக தான் பேசுவாங்க. எந்த ஆட்சியிலும் இல்லாத ஒரு அமைதியான பூங்காவாக தமிழகம் இருக்குன்னு. ஏன் அவங்களுக்கு அவங்களுடைய குறைகள் தெரியாது இல்லையா?
ஏன்னா இல்ல தண்டனைகள் ஒருவேளை கடுமையாக இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து
தண்டனைகள் கடுமையா மட்டும் என்று பிரயோஜனம் இல்லைம்மா.
அதற்கான வாய்ப்பே இருக்காம இருக்கணும்.
சமூக சமூகத்தை சமூகத்தினுடைய நிலையை மாற்றணுன்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை இந்த போதை வஸ்துக்கள் தான்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? இவங்க கஞ்சான்னு முடிச்சுக்கிறாங்க. கஞ்சா அடிச்சான்னா வெறி கொண்டு தாக்குதல் நடத்த மாட்டான். மாத்திரைகள், அதுவும் இல்லாமல் இந்த கெமிக்கல் என்னென்னவோ ரக வகையான போதை வஸ்துக்கள்லாம் இன்னைக்கு வந்து உலாவுது. அந்த மாதிரி போதை வஸ்துக்கள் போடதான் அவன் என்ன பண்ணுறான்னா அவன் மிருகத்தனமாக மாறும். அப்போ அதை வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுத்து அது ஒட்டு மொத்தமாக அழிக்காத இல்லையா? இது போல் நிறைய நடந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி இந்த விஷயத்த அரசு இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பண்ணணும், நல்லா இருக்கும். ஆனால் பண்ணுறது இல்லை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.